Hi friends, welcome to our channel. இப்போ சின்ன திரையில் ரொம்பவே பரபரப்பான ஒரு விஷயம் ஓடிட்டுருக்கு ரசிகர்கள் மத்தியில். ஸோ என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு சொல்லி தான் இன்றைக்கி நாம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம KarthikRaj அவர்களுடைய ரசிகர்கள் தான் இப்போது ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென் டேஸ் முன்னாடி கார்த்திகை தீபம் சீரியல் வந்துட்டு முடிவுக்கு வந்தது அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ ஒரு ஓல்டு ஸ்டோரி முடிஞ்சு ஒரு நியூ பார்ட் வந்திருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஹீரோயின் டெத் ஆயிடுறாங்க. ஸோ செகண்ட் ஹீரோயின் சீரியலுக்குள்ளே என்ட்ரி கொடுக்குறாங்க. ஸோ இந்த என்ட்ரியை ரசிகர்கள் யாருமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ அக்செப்ட் பண்ணிக்கல. ஸோ ரசிகர்கள் எல்லாருமே எங்களுக்கு தீபா தான் வேணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா KarthikRaj அவர்கள் ஒரே ஒரு போஸ்ட் மட்டும் தான் போட்டிருப்பாரு. என்ன சொல்லியிருப்பார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியூ பிகினிங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போஸ்ட் ஒன்று போட்டிருப்பாரு. ஸோ எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா காட்ஸ் கிரேஸ் அடுத்தடுத்த ஸ்டெப் நோக்கி போயிட்டே இருக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அவர் சொல்லியிருப்பார். அண்ட் இதெல்லாம் இன்னொரு பக்கம் இருக்குது. Arthika என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, அதெல்லாம் தெரிஞ்சு தான் நான் அந்த சீரியலை சைன் பண்ணேன், ஸோ என்னோடய ரோல் முடிஞ்சது அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ போட்டு நெகட்டிவான கமெண்ட்ஸ் ப எதையுமே வந்து பார்த்திங்கன்னா பரப்பாதீங்க அப்படின்ற மாதிரி Arthikaவும் ஒரு பக்கம் சொல்லியிருப்பாங்க. அண்ட் இப்போ என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு தீபா தான் வேணும், கார்த்திக் தீபா இந்த பேரிங் மட்டும்தான் எங்களுக்கு பிடிச்சிருக்கு, எங்களுக்கு இந்த கார்த்திக் ரேவதி பேரிங் பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு ரசிகர்கள் பலரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இந்த சீரியலுக்கு யா சப்போர்ட்டிவ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்ருக்கு. அண்ட் இந்த வீக்கோட டிஆர்பியுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தேர்டு பிளேஸ்க்கு வந்துடுச்சு. ஸோ கார்த்திகை தீபம் சீரியல் ரசிகர்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்படி சேஞ்ச் ஆவாங்கன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக யாருமே எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. ஸோ ஸ்டார்டிங்கில் எங்களுக்கு தீபாவை பிடிக்கவே இல்லை, இது மூஞ்சியா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நெகட்டிவான கமெண்ட்ஸை பரப்பிட்டு இருந்தாங்க. நாள் போக்கில் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தீபாவை அக்செப்ட் பண்ணாங்க. தீபாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல் சப்போர்ட் கொடுத்தாங்க. கார்த்திக் அப்புறம் தீபா கேடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயங்கரமான சப்போர்ட்டிவாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் இப்போது சடனாக வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் வந்து பார்த்திங்கன்னா ரிமூவ் ஆகி நியூ கேரக்டர் உள்ளே வந்த உடனே ரசிகர்களால் அதை அக்செப்டே பண்ணிக்க முடியல. ஸோ இன்னுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் எங்களுக்கு தீபா தான் வேணும், எங்களுக்கு இந்த பேரிங் பிடிக்கல அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் இந்த சீரியலில் ரேவதி அப்படின்ற ரோல் பண்ணிட்டு இருக்க வைஷ்ணவி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ஜி கேரளமில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கேரளம் மலையாளம் லாங்குவேஜில் இவங்க ஒரு சீரியல் பண்ணிகிட்ருக்காங்க. மிலி ரெண்டிலும் அப்படின்ற சீரியலில் ஹீரோயின் ஆக்ட் பண்ணிகிட்ருக்காங்க. அண்ட் அந்த ஒரு சீரியலுக்காக அவங்க இந்த வருஷம் நடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜி கேரளம் பெஸ்ட்டு ஹீரோயினுக்கான அவார்டும் வாங்கியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் இருக்கத்துக்க இப்போது ரசிகர்களுக்கு இவங்களை வந்துட்டு கார்த்திக் கூட சேர்த்து வச்சு பார்க்குறதுக்கு கண்டிப்பாக எங்களுக்கு செட் ஆகலை. நீங்கள் சீரியலை முடிச்சுட்டு நியூ நேம் புதுசாக ஒரு டைட்டில் வச்சு சீரியலை லான்ச் பண்ணியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணியிருப்போம். சடனாக தீபாவை வந்துட்டு எடுத்துகிட்டு அந்த இடத்துல ரேவதின்ற ரோலை கொண்டு வந்தோன்னே எங்களால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே அவங்களோட கருத்துக்களை தெரிவிச்சிட்ருக்காங்க. அண்ட் இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு சைடினர் வந்துட்டு கார்த்திக் அண்ட் ரேவதியோட பேரிங் செம்மையாக இருக்குது, அவங்க ஒரு செம்ம க்யூட் பேர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு சைடு பேரிங் ஃபேன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கார்த்திக் தீபா தான் வேணும், இந்த பேரிங் தான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ உங்களோட கருத்துக்களை நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இப்போ கார்த்திக் ரேவதியை பிடிக்குமா அல்லது கார்த்திக் தீபாவை பிடிச்சிருக்கா, இல்லை போக போக உங்களுக்கு கார்த்திக் ரேவதி பேரிங்கை பிடிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. அண்ட் உங்களுக்கு எந்த பேரிங் பிடிக்கும் அப்படின்றத உங்களோட நேமோட மென்ஷன் பண்ணி நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணிக்கோங்க. யார் அதிகபட்சமான ஃபேன்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கு பிடிக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you for வாட்சிங்.